ஒரு அமெரிக்க பார்வையில மத சுதந்திரம் அப்படிங்கிறது கிறிஸ்தவ சமயத்துக்கு நிறைய பேர் மாற்றப்பட வேண்டும், அதற்கு ஏற்றவாறான ஒரு சூழல் அங்கு நிலவ வேண்டும். இந்த அறிக்கையை நாம் குப்பை கூடையில் தூக்கி எறிவோம். தங்களை காப்பாற்றிக் கொள்ள துப்பாக்கியை நம்பும் சமூகத்தை அமெரிக்கா உருவாக்கி இருக்கிறது என்றால் அது என்ன ஒரு நாடா? இப்ப உக்ரைனோட ரஷ்யா மோதிச்சு அப்படின்னா உக்ரைன் மீதான ரஷ்ய படையெடுப்பு என்பார். அமெரிக்கா ஈராக்குக்கு எதிராகவும் ஆப்கனுக்கு எதிராகவும் செய்கிற போது அதை பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்று சொல்லுவார்கள். இளைஞர்களை தன் பக்கம் ஈர்ப்பதற்கான ஒரு அரசியலை விஜய் முன்னெடுத்து வருகிறார். அவர் டிஎம்கேக்கு எதிரான ஒரு அரசியலை கொண்டு செல்வார் அப்படின்னு இந்த ஸ்டேஜில் இப்பவே நாம் முடிவுக்கு வர முடியாது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். இந்தியாவின் மத சுதந்திரம் பற்றி அமெரிக்கா கவலை தெரிவித்திருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே. அதாவது இந்தியாவுடைய மத சுதந்திரம் பற்றி அமெரிக்கா வருஷத்துக்கு ஒரு தடவை கவலை தெரிவிச்சிடும். அது அவர்களுக்கு ஒரு சடங்கு மாதிரி. அமெரிக்க வெளியுறவுத்துறையினுடைய ஒரு துறை அது இன்டர்நேஷனல் ரிலீஜியஸ் ஃப்ரீடம் பற்றி ஆய்வு செய்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கும். அது சமர்ப்பிக்கிற ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில் மத சுதந்திரம் இல்லை இல்லை என்று புலம்பும். இது ஏதோ மோடி ஆட்சிக்கு வந்த காலத்துல மட்டும் இல்லை, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போதும் இவ்விதமாகவே தான் இது அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறது. மோடி வந்ததற்கு பிறகு இன்னும் சில கடுமையான வார்த்தைகளோடு அது தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பிக்கும். ஏதோ இந்தியால மத சுதந்திரமே அற்றுப்போனது போலவும், இங்க எல்லாருமே மத ரீதியாக ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்வது போலவுமான ஒரு சித்திரத்தை அது உருவாக்கும். இப்போ அது சம்பந்தமா அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் தன்னுடைய கவலையை தெரிவித்திருக்கிறார். இந்த கவலையில அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அங்க வரக்கூடிய மதமாற்ற தடை சட்டங்கள், இந்தியாவில் வந்து கொண்டிருக்கக்கூடிய அதிகமாகி கொண்டிருக்கக்கூடிய மதமாற்ற தடை சட்டங்கள், அதே போல வெறுப்பு பேச்சுகள், அப்புறம் சிறுபான்மையினுடைய வீடு மற்றும் வழிபாட்டு தலங்கள் இடித்து தள்ளப்படுவது, இதெல்லாம் எங்களுக்கு கவலை தருகின்றன அப்படின்னு சொல்லி ஆண்டனி பிளிங்கன் சொல்லியிருக்கிறார். ஸோ அவர் எங்க வந்து சேர்றாருன்னு எல்லாருக்கும் புரியும். அவர் இந்த புல்டோசர் ஆக்டிவிட்டியை அவர் சொல்லுகிறார். ஸோ இதெல்லாம் சம்மிங் அப் பண்ணி பார்த்தால் இந்த சமய சுதந்திரம் அப்படிங்கிற விஷயத்துல இந்தியாவை பற்றி அமெரிக்கா என்ன நினைத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கறத நாம் புரிந்து கொள்ளலாம். இது ஆல்ரெடி புரிஞ்ச விஷயம். என்னன்னா, பொதுவாகவே ஒன்ன புரிஞ்சுக்கணும், இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் இருக்கு இல்லையா, இந்த யூரோப் நேஷனா இருக்கலாம், அமெரிக்காவா இருக்கலாம், மத சுதந்திரம் பற்றின அவர்களுடைய பார்வை என்பதே வேறு.
ஒரு நாட்டுல எந்த அளவுக்கு கிறிஸ்தவர்களாக மதம் மாறுவதற்கு ஏற்ற சூழல் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அங்க வந்து மத சுதந்திரம் இருக்கிறது என்று பொருள். அப்படித்தான் அவங்க புரிஞ்சுப்பாங்க. அதாவது மதம் மாற்றத்துக்கான ஸ்பேஸ் அதிகமாக இருக்கணும், இருந்தால் அங்க வந்து மத சுதந்திரம் இருக்கிறது. இப்போ ஒரு இடத்துல அந்த ஸ்பேஸ் குறைவா இருக்குன்னா அங்க மத சுதந்திரம் இல்லை என்று பொருள். அந்த நாட்டுக்கே உண்டான இயல்பாக இருக்கக்கூடிய கலாச்சாரம் இதெல்லாம் பற்றி அவர்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. ஒரு நாட்டினுடைய கலாச்சாரம் வந்து அந்த நாட்டுல அதிக மதமாற்றம் நடப்பதை தடுக்கக்கூடியதாக இருக்கும். அது அந்த நாட்டுக்கே உண்டான யுனிக்கான கல்ச்சராக கூட இருக்கும். ஆனால் அந்த கலாச்சார பின்னணி பற்றி அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகளுக்கும் சரி, அதே போல அமெரிக்காவுக்கும் சரி, மிகப்பெரிய கலாச்சார வரலாற்று பின்னணின்னு ஒண்ணுமே கிடையாது. நீங்க சாதாரணமா நம்ம கும்பகோணத்து பக்கத்துல இருக்கக்கூடிய சின்ன, ரொம்ப ரொம்ப சின்ன கோயிலுக்கு போனால் கூட இந்த கோயிலுக்கு வரலாறு ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாலேருந்து தொடங்கும். நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய தடுக்கி விழுந்தால் நாம பார்க்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு வயது 1000 ஆண்டுகளுக்கு முன்னிருந்து ஆரம்பிக்கும். ஆனா பல ஐரோப்பிய நாடுகளுக்கும் சரி, அதே போல அமெரிக்காவுக்கும் 1000 வருஷம் என்பது ரொம்ப பெரிய விஷயம். அவர்களுடைய சரித்திரம், ஒட்டுமொத்த சரித்திரமே சில நூறு ஆண்டுகளுக்குள்ளதா இருக்கும். அதனால வரலாறே இல்லாத தேசங்களுக்கு சொந்தக்காரர்கள் இவர்கள். இவர்களுக்கு மிகப்பெரிய கலாச்சார வரலாறு என்பது கிடையாது. நமக்கு கலாச்சார வரலாறுன்னு ஒண்ணு இருக்கு, கல்ச்சுரல் ஹிஸ்டரி அப்படின்னு. சோ ஒரு கல்ச்சுரல் ஹிஸ்டரி இருக்கக்கூடிய ஒரு தேசத்தை கல்ச்சுரல் ஹிஸ்டரியே இல்லாத ஒரு தேசம் பார்க்கக்கூடிய பார்வை என்பது வித்தியாசமாக இருக்கும். அவர்கள் சில அலகுகளை தீர்மானித்துக் கொள்வார்கள். அந்த யார்ட்ஸ்டிக் படி எது எப்படி இருக்கு அப்படின்னு இவங்க முழம் போட்டு கடைசியில இந்தந்த நாட்டுல 1 இன்ச்சு மத சுதந்திரம் ஏறி இருக்கு, இறங்கி இருக்கு, தனிநபர் சுதந்திரம் 2 அங்குலம் குறைஞ்சிருக்கு, 3 அங்குலம் கூடி இருக்குன்னு இவங்க வந்து முழம் போட்டு கொண்டு இருப்பார்கள். இதை பற்றி நாம் பொருட்படுத்தணும் அவசியமே கிடையாது. அதாவது ஒரு சம்பவம் முன்னால் நடந்ததை இங்க நான் நினைவுபடுத்த விரும்புறேன். மோடி ஆட்சிக்கு வந்ததும் இங்க என்ன நடந்ததுன்னா, வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய கிறிஸ்தவ மிஷினரிக்கு வந்து சேரக்கூடிய பணம் பெருமளவு தடுக்கப்பட்டது. ஏன்னா இங்க வெவ்வேறு காரணங்களுக்காக சொல்லி அனுப்பப்படுகிற பணம் இந்தியாவுக்குள்ள மதமாற்றத்துக்கு தான் பயன்படுத்தப்பட்டது. அதை மோடி பெருமளவு தடுத்தார். அதுல நேரடியா அஃபெக்ட் ஆன ஒரு ஆர்கனைசேஷன், அது பேரு கம்பேஷன் இந்தியா அப்படின்னு பேரு. இந்த கம்பேஷன் இந்தியா என்கிற அமைப்பு கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவில் இயங்கி வந்தது. இந்த கம்பேஷன் இந்தியாவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பழங்குடியின குழந்தைகளின் மேம்பாட்டுக்காக பாடுபடுவது. இதை சொல்லித்தான் அவங்க உள்ள வராங்க. ஆனால் இதை சொல்லிக்கொண்டு அவர்கள் செய்தது எல்லாம் வடகிழக்கு இந்தியாவில மதமாற்றத்தை ஊக்குவித்து வந்தார்கள். அதை ரொம்ப வெளிப்படையாகவே செய்து வந்தார்கள்.
சோனியா காந்தியுடைய அரசாட்சி நடந்த போது அது மத்திய அரசாலேயே ஆசீர்வதிக்கப்பட்டு ரொம்ப வெற்றிகரமாக நடந்து வந்தது. மோடி வந்ததும் அந்த விஷயத்துக்கு தடை விழுந்தது. அவங்க முன்ன மாதிரி ஈஸியா வெளிநாட்டுல இருந்து பணத்தை கொண்டு வர முடியல. ஆண்டுதோறும் அமெரிக்காவிலிருந்து 300ல இருந்து 400 கோடி வரைக்கும் அந்த அமைப்புக்கு பணம் கிடைத்து வந்தது. அது தடுக்கப்பட்டது மோடி வந்ததுக்கு அப்புறம். அப்போ அதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கினாங்க. 2015 ஒபாமா இந்தியாவுக்கும் வந்திருந்தார். அப்போ அவர் அமெரிக்க அதிபர். அப்போ மோடியோட தனிப்பட்ட முறையில ஒன் ஆன் ஒன் டாக்ல என்னென்ன இஷ்யூஸ் பேசுறது அப்படின்னு இருந்தப்போ அந்த அஜெண்டால ஒண்ணு இந்த கம்பேஷன் இந்தியா பற்றினது. அப்படின்னா பாருங்க, மதமாற்றத்தில் ஈடுபடக்கூடிய அமைப்புகள் எந்த லெவலுக்கு டச்ல இருக்காங்கன்னு பாருங்க. அவங்க வந்து அமெரிக்க பிரசிடென்ட்டே அவர்களால ரீச் பண்ண முடிகிறது. கம்பேஷன் இந்தியாவை பற்றின விஷயம் ஒபாமாவுடைய நேருக்கு நேர் ஸ்பீச்சில் இடம்பெற்றது. மோடியுடன் அவர் விவாதித்தார். அப்போ மோடி ஒண்ணு சொன்னார், எங்களுக்கு கம்பேஷன் இந்தியா மேல எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க என்ன சொல்லி இந்த பணத்தை வசூல் பண்றாங்களோ அதை அவங்க நேரடியா ஒழுங்கா செஞ்சிருந்தால், நேர்மையா செஞ்சிருந்தால் பிரச்சனை கிடையாது. ஆனால் அதை அவர்கள் செய்யவில்லை, மாறாக மதமாற்றத்தை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இஷ்யூ. ஏன்னா மதமாற்றத்தின் மூலமாக சமூக நல்லிணக்கம் கெடுகிறது, சமூகத்துல தேவையற்ற சலசலப்பு உருவாகிறது. ஏன்னா இவங்க மதமாற்றம் செய்யறாங்க, ஆனா அந்த மதமாற்றத்தை விரும்பாதவர்கள் அதை எதிர்க்கிறார்கள். கடைசியில் அது ஒரு சமூக மோதலுக்கு கொண்டு போகிறது. அதனால எங்க சமூகத்துல ஒரு அன்ரெஸ்ட் ஏற்படுகிறது, அமைதியின்மை ஏற்படுகிறது. இதை நாங்கள் அனுமதிக்க முடியாது அப்படின்னு இதை சொல்லிட்டு மோடி வந்து இன்னொரு தீர்வும் சொன்னார். வேணும்னா கம்பேஷன் இந்தியா நாங்க சஜஸ்ட் பண்ணக்கூடிய இந்திய அமைப்புடன் சேர்ந்து பணியாற்றட்டும், அதை நாங்கள் அனுமதிக்கிறோம் அப்படின்னு. ஒபாமாவுக்கு அது நல்ல ஐடியான்னு தோணுச்சு. உடனே ஒபாமா மூலமாக கம்பேஷன் இந்தியாவுக்கு தகவல் போயிடுச்சு. மத்திய அரசே வந்து ஒரு இந்திய அமைப்பை சொல்றேன்னு இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து நீங்க ஒர்க் பண்ணுங்க, இது பற்றி இந்திய அதிகாரிகள் உங்களுடன் பேசுவார்கள் அப்படின்னு. உடனே அமெரிக்கால இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தை சார்ந்த ஒரு டிப்ளமேட் அவர் வந்து கம்பேஷன் இந்தியாவுடைய தலைவரோட பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அதை நடத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, நெக்ஸ்ட் வீக்கு எந்த ஆர்கனைசேஷனோட நீங்கள் சேர்ந்து இந்தியாவில் இயங்க வேண்டும் அப்படிங்கிறத நாங்க சொல்றோம் அப்படின்ட்டு போயிட்டார். அதுக்கு அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்பு. அப்போ இந்திய தரப்புல அந்த அதிகாரி, இந்திய அரசு உங்களோடு சேர்ந்து இயங்குவதற்கான ஒரு ஆர்கனைசேஷனை அடையாளம் கண்டு இருக்கு, அந்த இந்திய அமைப்பின் பெயர் RSS அப்படின்னார். RSS கேட்டதுதான் தாமதம், கம்பேஷன் இந்தியா தெரித்தது, இவங்களோட சேர்ந்து நாங்க ஒர்க் பண்றதா அப்படின்ட்டு.
சோ உடனே என்ன பண்ணுச்சு அப்படின்னா, 2015 மார்ச் மாதம் நினைக்கிறேன், கம்பேஷன் இந்தியா ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு வெளியிட்டாங்க. குட் பை இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் இந்தியாவை விட்டு வெளியேறுகிறோம், எங்களுடைய சித்தாந்தத்துக்கும் இப்போது இருக்கக்கூடிய மத்திய அரசின் சித்தாந்தத்துக்கும் இடையில் சித்தாந்த ரீதியான கருத்து வேறுபாடு நிலவுவதால் நாங்கள் தற்காலிகமாக இந்தியாவை விட்டு வெளியேறுகிறோம், இருந்தாலும் விரைவிலேயே இந்தியா திரும்புவோம் என்று நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டு அவங்க வெளியேறினாங்க. இதெல்லாம் வரலாறு. இதை எதற்காக சொல்லுகிறேன்னா, ஒரு அமெரிக்க பார்வையில மத சுதந்திரம் அப்படிங்கிறது அந்தந்த நாட்டுல அவங்கவங்க அவங்களுடைய மதத்தை அதனுடைய வழியை பின்பற்றி அமைதியாக வாழ்வது என்பது அல்ல, மதம் மாற்றத்துக்கு ஏதுவாக அங்க இருக்கிற சூழல் இருக்கும். குறிப்பா கிறிஸ்தவ சமயத்துக்கு நிறைய பேர் மாற்றப்பட வேண்டும், அதற்கு ஏற்றவாறான ஒரு சூழல் அங்கு நிலவ வேண்டும். அப்படி இருந்துட்டா மட்டும்தான் அது மத சுதந்திரம். அதனால அது அமெரிக்கர்களுடைய அளவுகோல், அவர்களுடைய அளவுகோலை அவர்கள் வைத்துக் கொள்ளட்டும். அதை நாம பொருட்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை, அதை வச்சுட்டு விவாதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அமெரிக்காவுக்குன்னு எப்போதுமே சில தனி அளவுகோல்கள் உண்டு. இப்ப உக்ரைனோட ரஷ்யா மோதிச்சு அப்படின்னா உக்ரைன் மீதான ரஷ்ய படையெடுப்பு என்பார்கள். இப்ப அதே காரியத்தை அமெரிக்கா ஈராக்குக்கு எதிராகவும் ஆப்கனுக்கு எதிராகவும் செய்கிற போது அதை பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்று சொல்லுவார்கள். ஒரே காரியத்தை ரஷ்யாவும் செஞ்சிருக்கும், அமெரிக்காவும் செஞ்சிருக்கும், இன்டர்பிரேஷன் வெவ்வேறாக இருக்கும். இந்த மேற்குலக பத்திரிகைகள் என்ன சொல்லும்னா, அமெரிக்கா செய்கிற அத்தனையும் புனிதம் என்று சொல்லும், அமெரிக்காவுக்கு எதிரான தேசம் செய்கிற எல்லாவற்றையும் அயோக்கியத்தனம் என்று சொல்லும். இதெல்லாம் அமெரிக்கன் இன்டர்பிரேஷன் அல்லது வெஸ்டர்ன் இன்டர்பிரேஷன். இதை பற்றி நாம் கவலைப்படவே தேவையில்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தனிநபர் சுதந்திரம் பற்றி இவர்கள் இவ்வளவு கிளாஸ் எடுக்கிறாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா பன்னூன் அப்படிங்கிற அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தேடப்படுகிற காலிஸ்தானி பயங்கரவாதி, அவரை கொலை செய்ய முயற்சி செய்ததாக அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை இந்தியா மீது சுமத்துகிறது. அது ரொம்ப பெரிய ஒரு பாதகமான செயல் என்பது போல அமெரிக்கா கொண்டு வருகிறது. பன்னூன் என்பவர் ஒரு பயங்கரவாதி. அந்த பயங்கரவாதி அமெரிக்காவில் குடியுரிமை பெற்றிருக்கிற போது அவர் பயங்கரவாதியாக இல்லை, அவர் வந்து அந்த நாட்டினுடைய குடிமகனாக ஆகிவிடுகிறார். சோ என்னுடைய தேசத்து குடிமகன் மீது கை வைப்பதற்கு இந்தியா முயற்சி செய்தது, அவரை கொல்லுவதற்கு இந்தியா முயற்சி செய்தது அப்படிங்கிறது அமெரிக்கா வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஆனா அதே நேரத்துல அவர்கள் ஆப்கன் மீது படையெடுத்த போது ஆப்கன்ல இருக்க அத்தனை பேருமே பயங்கரவாதிகள் என்று கூறிக்கொண்டு பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் அப்படின்னு சொல்லி அவர்கள் இருந்த அத்தனை ஆண்டுகளும் எத்தனை ஆப்கானியர்கள் கொன்று குவித்தார்கள். அடுத்த நாட்டில் இருக்கிறவனா பயங்கரவாதிகள் இவர்கள் முத்திரை குத்துவார்கள். ஆனால் இவர்கள் நாட்டிலே ஒரு பயங்கரவாதி இருந்தாலும் அவர் வந்து அந்த நாட்டினுடைய சிட்டிசனாக மாறிவிடுவார். எப்படி? கடைசியில் ஒரு பயங்கரவாதியை காப்பாற்றுவதற்காக பயங்கரவாதியை தேடிக்கொண்டிருக்க நாட்டிடம் 100 கேள்வி கேட்பார்கள். அதுக்கு நாமளும் பொறுமையா பதில் வேற சொல்லிட்டு இருக்கணும். இல்ல என்ன விதமான நியாயம்? சரி, இன்னொன்று தனிநபர் சுதந்திரம் அமெரிக்கால எப்படி இருக்கு? எல்லார் கையிலையும் துப்பாக்கி உண்டு. ஒரு சாதாரண ஸ்டூடெண்ட் வகுப்பறைக்குள்ள போய் தனக்கு பாடம் சொல்லி தந்த ஆசிரியரையும் கூட படிச்ச மாணவர் மாணவிகள் சரமாரியாக ஒரு குருவியை சுட்டுக் கொள்வது போல சுட்டுக் கொண்டு விட்டு போகிவிடும். இதை எத்தனை தடவை நம்ம படிச்சிருக்கோம் இந்த மாதிரி செய்திகளை. எப்படி அந்த அளவுக்கு துப்பாக்கி கலாச்சாரம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்தியால இந்த விதமான துப்பாக்கி கலாச்சாரமே கிடையாதுங்க. இங்க துப்பாக்கி நீங்க வாங்குறதுங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. அதுக்கு லைசன்ஸ் வாங்கணும், அது ஒரு பெரிய ப்ராசஸ். எலெக்ஷன் டயத்துல பாத்தீங்கன்னா எல்லாரும் துப்பாக்கியை கலெக்டர் ஆபீஸ்ல அதுக்கு உண்டான அந்த ஆபீசர்கிட்ட ஒப்படைச்சாகணும். ஒவ்வொரு கலெக்டர் ஆபீஸ்ல அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல யார் யாரு லைசன்ஸ் பெற்று துப்பாக்கி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற லிஸ்ட் உண்டு. எலெக்ஷன் இப்ப நடக்க போனா அதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாலேயே அந்த லைசன்ஸ்தாரர்கள் அத்தனை பேருக்கு தகவல் போயிடும். இத்தனை தேதிக்குள்ள உங்களோட துப்பாக்கியை கலெக்டர் ஆபீஸ்ல வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும் அப்படின்னு. அத்தனை பேர் ஹேண்ட் ஓவர் பண்ணணும். ஹேண்ட் ஓவர் பண்ணலைன்னா எந்த லைசன்ஸ்தார ஹேண்ட் ஓவர் பண்ணலையோ அவர் இருக்கக்கூடிய முகவரிக்கு உரிய காவல் நிலையத்துக்கு தகவல் சொல்லப்பட்டு அந்த காவல் நிலையத்தை சேர்ந்த அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் அந்த வீட்டுக்கே போய் என்ன சார் இந்த மாதிரி சொல்லியாச்சு, இன்னும் உங்க துப்பாக்கியை நீங்க சரண்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி துப்பாக்கியை வாங்கிட்டு வந்துருவாங்க. இங்க ஒரு மிகப்பெரிய ஜாதி மோதல் நடந்தால் கூட கம்பு கட்ட அருவாள் இதனால்தான் அடிச்சுப்பாங்களே ஒழிய ரெண்டு தரப்பும் துப்பாக்கிகள் சகிதமாக மோதிக்கொண்டது கிடையாது. ஒரு போர் மாதிரி வந்ததே கிடையாது. 140 கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு தேசத்துல ஆளாளுக்கு துப்பாக்கி எடுத்தா என்னத்துக்காகும்? துப்பாக்கியை கட்டுப்படுத்துவதில் நாம அந்த அளவுக்கு வெற்றி கண்டு இருக்கிறோம். ஆனால் அமெரிக்கால படிக்கிற ஸ்டூடெண்ட் கையில துப்பாக்கி உண்டு, யார் வேணாலும் வாங்கி வைத்துக் கொள்ளலாம். என்ன அப்படின்னா சிக்காகோல ஒருத்தன் போர்டு போட்டிருக்கான், கன் சேவ்ஸ் அஸ் அப்படின்னு, துப்பாக்கி எங்களை காப்பாற்றுகிறது. யோசிச்சு பாருங்க, தங்களை காப்பாற்றிக் கொள்ள துப்பாக்கியை நம்பும் சமூகத்தை அமெரிக்கா உருவாக்கி இருக்கிறது என்றால் அது என்ன ஒரு நாடா? சக மனிதர்களை அவர்கள் நம்புவதில்லை, துப்பாக்கிகளை நம்புகிறார்கள்.
ஆனா இங்க அப்படி இல்லை. மனுஷனுக்கு மனுஷன் இருக்கக்கூடிய நம்பிக்கையின் அடிப்படையில தான் இந்தியாவில ஒத்தனுடைய வாழ்க்கையும் போய் கொண்டிருக்கிறது. இதுதான் இந்திய கலாச்சாரம். இதுதான் இந்திய கலாச்சாரத்துக்கும் வெஸ்டர்ன் கல்ச்சருக்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசம். நான் பக்கத்துல இருக்கிற நம்ப, அவர் என்ன நம்புவார்? ஒருத்தருக்கொத்தர் தினந்தோறும் சந்தேக பார்வையுடன் பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம். அமெரிக்கால எவ்வளவு பழகினாலும் அடுத்தவன் அடுத்தவன் சந்தேக பார்வையோட பார்த்து கொண்டே இருப்பான். தன்னுடைய பேண்ட் பாக்கெட்ல இருக்க கன்னை அப்பப்போ தொட்டு பார்க்கும். இல்லாட்டி வீட்டுக்கு முன்னால கன் சேவ் சஸ்ன்னு ஒருத்த போர்டு வைப்பானா? நம்மள நிறைய பேர் இந்த அமெரிக்கால இருக்க சொபிஸ்டிகேஷனை பார்த்து ஆகா ஓகன்னு வாயை பிளந்துகிட்டு இருக்காங்க. சொபிஸ்டிகேஷன் இருக்கலாம், ஆனால் அங்க பாதுகாப்பு கிடையாது. இங்க அடிக்கடி ஸ்கூலுக்குள்ள போய் ஒரு ஸ்டூடெண்ட் சரமாரியா இத்தனை பேரை கொல்றானே, இது போல சம்பவம் இந்தியாவில எப்போதுமே நடந்தது கிடையாது. அங்க என்ன தனிநபர் சுதந்திரம் இருக்கு? ஆனால் தனிநபர் சுதந்திரம்னா என்னங்கிறதுக்கு அமெரிக்கா மற்றவங்களுக்கு கிளாஸ் நடத்திட்டு இருப்பாங்க. ஆனால் இரண்டாவது உலகப் போர் முடிந்த போது அமெரிக்கா எந்த உயரத்தில் இருந்ததோ அந்த உயரத்தில் இன்றைக்கு இல்லை, சரிந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது உலகப் போருக்கு பின்னால் பிரிட்டனுடைய சூப்பர் பவர் அப்படிங்கிற அந்தஸ்து பறிபோனது. அதுக்கு முன்னால வரைக்கும் அதுதான் சூப்பர் பவரா இருந்தது. இனி வருங்காலத்தில் அமெரிக்காவினுடைய அந்தஸ்தும் பறிபோகும். அமெரிக்காட்ட 1000 கோளாறு இருக்கிறது. அதனால அமெரிக்காவுடைய அறிக்கை அதெல்லாம் பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை, அது ஒரு பொருட்டே அல்ல. அதனால அமெரிக்க வெளியுறவுத்துறை மத சுதந்திரம் தொடர்பாக கூறியிருக்கிற இந்த அறிக்கையை நாம் குப்பை கூடையில் தூக்கி எறிவோம்.
விஜயின் அரசியல் எந்த திசை நோக்கி செல்கிறது?
நடிகர் விஜய் நேற்றைக்கு 800க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மத்தியில் பேசியிருக்கிறார். அவர் முதல்ல என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்மளுடைய அனுமானத்தை சொல்லுவோம். அவர் என்ன பேசியிருக்கிறார்னா, மாணவர்களாகிய நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லுகிறீர்கள். உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது எல்லா துறையும் நல்ல துறைதான். நீங்கள் எந்த துறையை தேர்வு செய்தாலும் அதில் 100% உழைப்பை கொடுத்தால் வெற்றி நிச்சயம். மருத்துவம், பொறியியல் மட்டும்தான் நல்ல துறை என்று சொல்ல முடியாது. நமது தமிழகத்தில் உலகத்தரத்திலான மருத்துவர்கள், பொறியாளர்கள் அதிகமாகவே இருக்கிறார்கள். எனவே நமக்கு எது அதிகமாக தேவைப்படுகிறது என்றால் நல்ல தலைவர்கள் தான். இதை அரசியல் ரீதியாக மட்டும் சொல்லவில்லை. ஒரு துறையில் சிறந்து விளங்கினால் அதன் தலைமையிடத்துக்கு நீங்கள் செல்ல முடியும். அதைத்தான் இன்னும் நல்ல தலைவர்கள் தேவை என்கிறேன். அதோடு மட்டுமல்ல, எதிர்காலத்தில் அரசியலும் ஒரு தொழில் விருப்பமாக வர வேண்டும் என்பது என் எண்ணம். நன்றாக படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும்.
இங்கே நமக்கு எது இன்னும் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள்.
நான் தலைவர்கள்னு சொன்னது வெறும் அரசியல் ரீதியாக மட்டும் சொல்லலை. இப்போ நீங்கள் ஒரு துறைக்கு போகிறீங்க, அதில் நீங்கள் சிறந்து விளங்குனீங்கன்னா அந்த ஒரு தலைமை இடத்துக்கு உங்களால் ஈஸியாக வர முடியும். அதைத்தான் நான் சொன்னேன், இன்னும் நமக்கு நிறையா தலைவர்கள் தேவைப்படுறாங்க அப்படின்ட்டு. அரசியலும் ஏன் ஒரு கெரியர் ஆப்ஷனாக வரக்கூடாது? அப்படி வரணுன்றது என்னுடைய விருப்பம். நல்லா படித்தவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? உங்களை தான் கேட்குறேன். நல்லா படித்தவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? நல்லா படித்தவங்க தலைவர்களாக வரணுமா வேண்டாமா?
செய்தி என்பது வேறு, கருத்து என்பது வேறு. எது உண்மை எது பொய் என்பதை ஆராய கற்றுக்கொள்ளுங்கள். அப்போதுதான் உண்மையிலேயே நம் நாட்டில் என்ன பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது, சமூக தீமைகள் இவையெல்லாம் பற்றி தெரிய வரும். அதை தெரிந்து கொண்டால் ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்கிற பொய் பிரச்சாரங்களை நம்பாமல் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய நல்ல விசாலமான உலக பார்வையை உங்களால் வளர்த்து கொள்ள முடியும். அது வந்துவிட்டாலே அதைவிட ஒரு சிறந்த அரசியல் வேறு எதுவுமே இருக்க முடியாது. சமீப காலமாக தமிழகத்தில் போதைப் பொருட்களின் பயன்பாடு இளைஞர்கள் மத்தியில் அதிகமாகிவிட்டது. ஒரு பெற்றோர் என்கிற முறையிலும் அரசியல் கட்சியின் தலைவன் என்கிற முறையிலும் எனக்கே இது அச்சமாக இருக்கிறது. போதைப் பொருள் பயன்பாட்டை கட்டுப்படுத்துவது அரசின் கடமை. இப்போது ஆளும் அரசு இதையெல்லாம் தவற விட்டு விட்டார்கள் என்று சொல்லலாம். ஆனால் இதை பற்றி பேச நான் இங்கு வரவில்லை. அதற்கான மேடை இதுவும் அல்ல. சில நேரங்களில் அரசாங்கத்தை விட நமது வாழ்க்கையை நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று விஜய் கூறினார்.
நம்ம தமிழ்நாட்டில் இந்த போதை பொருட்களுடைய இந்த பயன்பாடு அதெல்லாம் முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்பவே அதிகமாயிருச்சு. ஒரு பெற்றோர் என்ற முறையில், ஒரு அரசியல் இயக்கத்துக்கு தலைவர் என்ற முறையில் எனக்குமே ரொம்ப அச்சமாக தான் இருக்குது. சொல்லலாம், இப்போ இந்த போதை பொருட்கள்லாம் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அரசோட கடமை, இதெல்லாம் யங்ஸ்டர்ஸை இதிலேருந்து காப்பாற்றுறதெல்லாம் அரசுங்களோட கடமை, இப்போ ஆளும் அரசு அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க அப்படின்றத பற்றிலாம் நான் இங்கே பேச வரல. அதுக்கான மேடையும் இது இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, சில நேரத்தில் அரசாங்கத்தை விட நம்ம லைஃப்பை நம்ம தான் பார்த்துக்கணும், நம்மளுடைய சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும்.
இல்ல, அவர் பல விஷயங்களை தொட்டு காட்டியிருக்கிறார். இதுல பொதுவா ஒன்ன பார்க்கலாம். தொடர்ந்து மாணவர்களுக்கு விருது வழங்குவது, ஒவ்வொரு தொகுதியிலும் சிறப்பாக மதிப்பெண் எடுத்த அதை 10thலயும் +2லயும் அவர்களை கௌரவிப்பது, இதை தொடர்ந்து விஜய் செய்து கொண்டிருக்கிறார். இதுல இருந்து பளிச்சுன்னு தெரியக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸை அவர் தொடக்கத்திலிருந்தே டார்கெட் பண்ணுகிறார். இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு 2% வரைக்கும் இருக்காங்க, 3% வரைக்கும் கூட போகலாம். ஸோ அவங்கள விஜய் விட்டு வைப்பதில்லை, அவங்கள டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிகிறது.
அதே போல ஆளுகிற அரசை அவர் கிரிட்டிசைஸ் செய்கிறார். போதைப் பொருள் பயன்பாட்டை கட்டுப்படுத்துவது அரசின் கடமை, இப்போது ஆளும் அரசு அதையெல்லாம் தவற விட்டு விட்டார்கள் என்று சொல்லலாம் அப்படின்னே சொல்லுகிறார். சோ தமிழக அரசு தன்னுடைய கடமையை செய்யவில்லை என்று விமர்சிக்கிறார். ஆனா அதை சொல்லிட்டு அந்த கையோட கமல்ஹாசன் பேசின மாதிரியும் ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். சில நேரங்களில் அரசாங்கத்தை விட நம்முடைய வாழ்க்கையை நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும். இதைத்தான் கமல்ஹாசன் சில நாட்களுக்கு முன்னால கள்ளக்குறிச்சி போயிருந்தப்போ சொன்னார். எல்லாத்துக்கும் அரசையே எதிர்பார்க்காம நாம, அதாவது அரசு கட்டுப்படுத்தணும்னு எதிர்பார்க்காம நாம கட்டுப்பாடோடு நடந்து கொள்வோம் அப்படின்னா அந்த குரலுக்கும் இந்த குரலுக்கும் பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை. இருந்தாலும் லேசா அரசாங்கத்தை அவர் விமர்சிக்கிறார். இதுல ரொம்ப முக்கியமாக அவர் சொல்லி இருப்பது என்னன்னா, இன்றைக்கு நல்ல தலைவர்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்க அந்த மெசேஜ் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல அரசியலை ஒரு ப்ரொஃபஷனாக கொள்ளக்கூடிய விதமான அந்த சிந்தனையோடு அரசியலுக்கு இளைஞர்கள் வர வேண்டும் என்று அவர் அறைகூவல் விடுத்திருக்கிறார். இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். சோ அவர் ஒரு யூத் தமிழ்நாட்டினுடைய ஐகானாக வரப்போகிறார். ஏன்னா அவர் அப்படித்தான் நிச்சயமா ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்போ இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளையோரை அவர் குறிவைத்து அவங்களுடைய ஓட் பேங்கை குறிவைக்கக்கூடிய விதத்தில் தான் ஒவ்வொரு நிலையிலும் விஜய் தன்னுடைய அரசியலை நடத்தி கொண்டு வருகிறார். இப்ப அதுக்கேற்றபடி இளைஞர்களை அரசியலுக்கு வர சொல்லுகிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, எதிர்காலத்தில் அரசியலும் ஒரு தொழில் விருப்பமாக, அது ஒரு ப்ரொஃபஷனா இருக்கணும்னு ஆசைப்படுற மாதிரி வரணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். நன்றாக படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். இந்த படித்தவர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம். அத்தனை பேருடைய அபிலாஷையும் அதுதான், படிச்சவங்க வரணும், அரசியலும் தூய்மையா இருக்கணும் அப்படின்னு அந்த விருப்பத்தை விஜய் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். சோ இதுல இருந்து டோட்டலா பார்க்கிறப்போ இளைஞர்களை தன் பக்கம் ஈர்ப்பதற்கான ஒரு அரசியலை விஜய் முன்னெடுத்து வருகிறார். அதே நேரத்துல இங்கு தமிழக அரசு பற்றி அவர் தெரிவித்திருக்கிற கருத்தை வைத்துக் கொண்டே அவர் டிஎம்கேக்கு எதிரான ஒரு அரசியலை கொண்டு செல்வார் அப்படின்னு இந்த ஸ்டேஜ்ல இப்பவே நாம் முடிவுக்கு வர முடியாது. 2026 தேர்தலுக்கு இன்னும் 2 வருஷம் இருக்கு. அதுக்குள்ள எவ்வளவோ மாறும். அந்த தருணத்துல விஜய் எந்த இடத்துல இருப்பார்னு யாருக்கும் தெரியாது. இங்க கமல்ஹாசன் கட்சி ஆரம்பிச்சப்போ அவர் பேசின பேச்செல்லாம் நீங்க பாருங்க. அந்த காலகட்டத்துல ஒரு நிருபர் கேள்வி கேட்கிறார், நீங்க எதிர்காலத்துல டிஎம்கேயோட அலையன்ஸ் வைப்பீங்களா அப்படின்னு. அதற்கு கமல் சொன்ன பதில், நான் ஊழல் லஞ்சம் எதிர்ப்பை முன்வைத்து அரசியல் செய்கிறேன், இதை வைத்துக் கொண்டு புரிந்து கொள்ளுங்கள். அதனால அவர் டிஎம்கேயோட அலையன்ஸ் வைக்க மாட்டார். இன்னைக்கு அவர் எங்க இருக்கிறார்? கட்சியை ஆரம்பிக்கிறப்ப கமல் பேசின பேச்சுக்கும் இப்ப அவர் எடுத்திருக்க நிலைப்பாட்டுக்கும் நீங்க அந்த பழைய இதெல்லாம் ஃபுல்லா அப்சர்வ் பண்ணி பார்த்து இப்ப என்ன நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறான்னு பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம இருக்கும். நிறைய பேர் அப்படித்தான். டிஎம்கேல வந்து ஸ்டாலினை முன்னிறுத்துகிறார், தன் மகனுக்கு மகுடம் சூட்ட துடிக்கிறார் கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு தான் டிஎம்கே விட்டு வெளியே வந்தார் வைகோ. இன்னைக்கு திமுக கூட்டணியில தான் அவர் இருக்கிறார். அவர் கட்சியை தொடங்கின நோக்கத்துக்கும் இப்போது அவர் கட்சி இருந்து கொண்டிருக்கிற இடத்துக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. அதனால இன்னைக்கு விஜய் இப்படி சொல்லுகிறார் அப்படிங்கிறத வச்சு அவர் டிஎம்கே எதிர்ப்பு அரசியலை முன்னெடுப்பார்னு யாரும் தயவு செய்து நினைத்து விடாதீர்கள். தேர்தலுக்கு 3 மாசத்துக்கு முன்னால் தான் அவர் எந்த திசையை நோக்கி செல்ல போகிறாருங்கிறதே தெளிவாக தெரியும். அது வரைக்கும் அவர் அரசியலின் போக்கு அப்படிங்கிறது என்னவாக இருக்கும்னா, தனக்கான ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கி கொள்ளக்கூடிய அரசியலை அவர் தொடர்ந்து முன்னெடுப்பார். இப்போ அவருடைய போக்குகள் எல்லாத்தையும் பார்த்தா தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அத்தனை பேரையும் தன் பக்கம் திருப்புவது, மொத்தமா அவங்கள தன்னுடைய ஓட் பேங்காக கன்சாலிடேட் பண்ணுவது, அதை விஜய் செய்து கொண்டிருக்கிறார். அதை கொஞ்சம் பாசிட்டிவாக செய்து கொண்டிருக்கிறார். படிப்புல முதலிடம் பெற்ற, இரண்டாம் இடம் பெற்ற, மூன்றாம் இடம் பெற்ற அவர்களை வந்து ஆதரிக்கிறது, அவர்களை கௌரவப்படுத்துவது, அதன் மூலமாக இளைஞர்கள் மத்தியில இடம் பிடிப்பது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு டைரக்ஷன்ல அவர் அதை செய்து கொண்டிருக்கிறார். இது வெற்றிகரமான அணுகுமுறை. இது நிச்சயமா விஜய்க்கு கை கொடுக்கும் நான் நம்புறேன். அதனால ஆனால் விஜயுடைய அரசியல் நிலைப்பாடு என்னவா இருக்கும், எதிர்காலத்துல அவர் யாரோட அலையன்ஸ் வைப்பாரு, என்ன விதமா போகும், இல்லாட்டி அவரே தனித்து களம் காண்பாரா, அப்படி அவர் தனித்து களம் காண்கிற போது யாருடைய ஓட்டுக்கு அவர் பாதிப்பை ஏற்படுத்துவார், இது எல்லாம் எலெக்ஷனுக்கு ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னால் தான் நம்ம அசஸ் பண்ண முடியும். அதை இப்பவே சொல்ல முடியாது. அப்படி இப்பவே சொல்றதுக்கு முயற்சி செய்தால் அது வந்து ஒரு முதிர்ச்சியற்ற முயற்சியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.